ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடு போகிற யோகம் யாருக்கு இருக்கு, என்ன கிரக அமைப்புகள் ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாடு போவார், வெளிநாடு போவதற்கான சிஆர்பி மெத்தடில் இருக்கிற ரூல்ஸ் என்ன, அந்த ரூல்ஸ் சிஆர்பி மெத்தடில் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. முதல் பார்ட் என்ன அப்படின்னா, கிரக தொடர்புகள். சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற ஆறு மெத்தடில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதில் முதல் மெத்தேடு என்ன அப்படின்னா, வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம் அப்படின்னு பேரு. வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா என்ன? ஒரு நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி இரண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பேரு. மூணாவது மெத்தேடு, வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். நான்காவது மெத்தேடு, ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உதாரணத்திற்கு சந்திரனுடைய நட்சத்திரங்களை எடுத்துக்குவோம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது கிரகத்தினுடைய ஒரிஜினல் பாயிண்டில் என்ன பலனோ அதே பலன் மற்ற இரண்டு நட்சத்திரங்களில் இடம் மாற்றி வைத்தாலும் வருது. மேலும் ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த வீட்டு அதிபதி மூலமாக தொடர்பு ஏற்படுது. கடைசி மெத்தேடு என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திர அதிபதி மூலமாக தொடர்பு ஏற்படுது. இந்த ஆறு முறைகளை பற்றித்தான் சிஆர்பி மெத்தேடில் முதல் பகுதியில் சொல்லியிருக்கேன். இரண்டாவது பகுதி என்னன்னா, இந்த ஜாதகர் வெளிநாடு போகிறதுக்கு என்ன விதிகள் இருக்கு அப்படின்னு புதுசா ஃபார்முலா வடிவத்தில் உருவாக்கியிருக்கிற சூத்திரங்கள். இது ஏதாவது பாடல்ல இருந்து எடுத்தது அல்ல, பல வெளிநாடு போனவங்களோட ஜாதகத்தை வச்சு கம்பேர் பண்ணி அதிலிருந்து கண்டுபிடிச்சது. சிஆர்பி மெத்தடில் ஒருத்தர் வெளிநாடு போகணும் அப்படின்னா அதுக்கு எட்டு விதிகள் இருக்கு. இந்த எட்டு விதிகளும் முழுமையாக வர்ற சந்தர்ப்பத்தில் ஜாதகர் தொழில் நிமித்தமாக வெளிநாடு போனால் நீண்ட ஆண்டுகள் அங்கேயே இருந்து கை நிறைய சம்பாரிச்சுட்டு வீடு திரும்புவாங்க. இந்த விதிகளில் முதல் மூன்று விதிகள் நிச்சயம் இருக்க வேண்டும். இதில் இருக்கிற ஏழாவது விதி, அதாவது ஒன்பதாம் வீட்டிற்கோ ஒன்பதாம் வீட்டு அதிபதிக்கோ வதை வேதை வைநாசிகம் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா அந்த ஜாதகர் வெளிநாடு போனால் நீண்ட நாட்கள் தங்க மாட்டாரு அல்லது நீண்ட ஆண்டுகள் இருக்க வாய்ப்பு வராது. ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுக்குள்ள திரும்பி வந்துருவாங்க அப்படிங்கிறத பல ஜாதகங்கள்ல நான் பார்த்தேன். இப்போ ஒரு வெளிநாடு சென்று நீண்ட நாட்கள் தங்கியவரோட ஜாதகத்தை இந்த வீடியோவில் ஆய்வு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது மீன லக்னம், ரிஷபத்தில் சனி மாந்தி இருக்கு, மிதுனத்தில் கேது இருக்கு, விருச்சிகத்தில் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் மூணு கிரகங்கள் இருக்கு, தனுசுல சூரியன் புதன் குரு ராகு நான்கு கிரகங்கள் இருக்கு. இப்போ இந்த ஜாதகர் வெளிநாடு போறதுக்கு சிஆர்பி மெத்தடில் இருக்கிற முதல் ரூல் பாருங்க. ஒன்று சந்திரன் தொடர்பு. ஒன்று அப்படிங்கிறது லக்னத்தை குறிக்கும். இங்க மீன லக்னம், மீன லக்னத்திற்கு அதிபதி குரு தனுசுல இருக்கு. இந்த குருவிற்கு சந்திரனுடைய தொடர்பு நேரடியாக ஏற்படலை. அதே சமயம் சிஆர்பி மெத்தடில் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படின்னு. அந்த விதத்துல சந்திரன் என்ன நட்சத்திரத்துல இருக்குன்னு பாருங்க. கிரக சாரத்துல காட்டியிருக்கேன். சந்திரன் அனுசம் நட்சத்திரத்துல இருக்கு. இந்த மீன லக்னத்தில் இருக்கிற லக்ன புள்ளி லக்ன புள்ளி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கு. சந்திரன் இருந்த அனுசம் நட்சத்திரமும் லக்னம் அமர்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரமும் சனியினுடையது. அப்போ விருச்சிகத்துல அனுசம் நட்சத்திரத்துல இருக்கிற சந்திரனை மீனத்திற்கு லக்ன புள்ளி உள்ள உத்திரட்டாதிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். அப்பொழுது லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு ஏற்படுது. ரூல் ரெண்டு, லக்னம் புதன் தொடர்பு. மீன லக்னத்திற்கு அதிபதியான குரு தனுசுல இருக்கு, கூடவே புதன் இருக்கு. அதனால லக்னத்திற்கு புதன் தொடர்பு வந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். ரூல் மூணு, ஒன்பது பன்னெண்டு தொடர்பு. இங்க மீன லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய். செவ்வாய் தனது நாலாம் பார்வை மூலமாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. மேலும் இந்த செவ்வாய் கிரக பாதசாரத்துல பாருங்க, அனுஷம் நட்சத்திரத்தில் இருக்கு. அனுஷம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அப்போ ஒன்பதாம் வீட்டு அதிபதிக்கு பன்னெண்டாம் வீட்டினுடைய தொடர்பு ஏற்படுறத பார்க்க முடியுது. ரூல் நாலு, செவ்வாய் சூரியன் தொடர்பு. சித்தர்கள் சொன்ன முறையில பார்க்கும் பொழுது தனுசுல இருக்கிற சூரியனுக்கும் விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கும் நேரடி தொடர்பு ஏற்படலை. சிஆர்பி மெத்தடில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திர அதிபதி மூலமாக தொடர்பு ஏற்படும் அப்படின்னு. அந்த விதத்துல சூரியன் இருக்கும் நட்சத்திரம் பூராடம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த விதத்துல இங்க சூரியன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால சூரியனுக்கு செவ்வாயுடைய தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் அஞ்சு, செவ்வாய் சனி தொடர்பு. இங்க ஏற்கனவே சொன்ன செவ்வாய் அனுஷம் நட்சத்திரத்துல இருக்கு. அனுஷம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அப்போ செவ்வாய்க்கு சனியின் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ஆறு, குரு புதன் தொடர்பு. இங்க பாருங்க, தனுசு ராசியில குருவும் புதனும் நேரடியாகவே இணைஞ்சிருக்காங்க. ஏழாவது ரூல், ஒன்பதுக்கு வதை வேதை வைநாசிகம் நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பது. மூணுமே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வதையில இருக்கலாம், வேதையில இருக்கலாம், அல்லது வைநாசிகத்தில் இருக்கலாம். இந்த ரூல் பொருந்தி வந்தா தான் அந்த ஜாதகர் வெளிநாடு போனா நீண்ட நாட்கள் தங்கி இருப்பாரு. அதாவது பல ஆண்டுகள் இருந்து கை நிறைய பொருள் ஈட்டி நம்ம நாட்டுக்கு திரும்பி வருவாரு. அந்த விதத்துல இந்த ஜாதகத்துல மீன லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு விருச்சிகம், இதன் அதிபதி செவ்வாய். செவ்வாய் இருக்கும் நட்சத்திரம் அனுசம், இதனுடைய வதம் நட்சத்திரம் அவிட்டம். பாருங்க, அவிட்டம் நட்சத்திரத்துல கிரகம் இல்லை. அடுத்தது வைநாசிக நட்சத்திரம் பூரம். பூரம் நட்சத்திரத்திலையும் கிரகம் இல்லை.
மூணாவது வேதை நட்சத்திரம். இந்த செவ்வாய் அமர்ந்த அனுசம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரத்திலையும் கிரகம் இல்லை. அப்போ இந்த சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் அனுசம், லக்ன புள்ளி இருப்பது உத்திரட்டாதி. அனுசம் மற்றும் உத்திரட்டாதி இரண்டுமே சனியினுடைய நட்சத்திரம். அப்போ இங்க விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாயை மீனத்துல லக்ன புள்ளியோடு சேர்த்து வைக்கலாம். அதாவது உத்திரட்டாதியில வச்சு இந்த செவ்வாயை பார்க்கணும். இப்போ செவ்வாயானது மீனத்துல இந்த சின்ன பாக்ஸில் காட்டியிருக்கேன், ரெட் கலர்ல செவ்வாய் ரெட் கலர்ல இருக்கு. இந்த ரெட் கலர்ல காட்டியிருக்கிற செவ்வாய் என்பது பிறப்பு ஜாதகத்துல இல்லை. பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் விருச்சிகத்துல இருக்கு. இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வச்சிருக்கேன். மீனத்துல செவ்வாய் உத்திரட்டாதியில் இருப்பதாக பொருள். இதுதான் சிஆர்பி மெத்தடுடைய சிறப்பு அம்சம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய வைநாசிக நட்சத்திரம் பூராடம். இங்க குரு பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கு, ராகு பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கு, சூரியன் பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கு. அந்த விதத்துல இடம் மாற்றம் செய்யப்பட்ட செவ்வாய்க்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான பூராடத்துல மூணு கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த ஜாதகர் வெளிநாடு போனா நீண்ட நாட்கள், அதாவது பல ஆண்டுகள் இருந்து பொருள் ஈட்டுவாருங்கிறத புரிஞ்சுக்கலாம். ரூல் எட்டு, செவ்வாய் ராகு தொடர்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ராகு அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரன் செவ்வாயோடு நேரடியாக இணைந்திருக்காங்க. அதனால தனுசுல இருக்கிற ராகுவும் விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாயும் தொடர்பை ஏற்படுத்தி இருக்காங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. இந்த விதத்துல இந்த ஜாதகர் வெளிநாடு போகிறதுக்கான சிஆர்பி மெத்தடில் புதுசா நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. இந்த எட்டு விதிகள் இந்த ஜாதகருக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு தயவு செய்து யாரும் நினைக்க வேண்டாம். வெளிநாடு போனவங்களுடைய ஜாதகம் உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த ரூலை அப்ளை பண்ணி பாருங்க. நிச்சயமாக ஒரு குறையும் இல்லாமல் பொருந்தி வரதை பார்க்க முடியும். இது போல அடுத்த வீடியோல மேலும் ஒரு வெளிநாடு போன ஒரு நபரோட ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.